தேங்க்ஸ்ங்க. ஆ, ஒரு நிமிஷம்.
ம். இல்ல வேணாம்.
என் கூட பேச தான் மாட்டீங்க. GIFT கொடுத்தா கூடவா வாங்க மாட்டீங்க? ஒரு ஃப்ரெண்டு தரதா நினச்சிக்கோங்க. ம்
சரி, அப்ப நான் அந்த பெண்ணை வாங்கிட்டேன்னு ஒரு கண்டிஷன். என் பைக்ல இனிமே ஏறக்கூடாது.
ம் சரி, ஏற மாட்டேன். இந்தாங்க. யா, பை.
ஹலோ, சாய் உன் கூட இருக்கானடா?
சொல்லுடி. இல்லையடி, ஏன் கேக்குற?
இல்ல கால் பண்ணிட்டே இருக்கேன், அவன் எடுக்கவே இல்ல, அதான்.
ஓ சரி, நான் சொல்றேன், நீ ஸ்ட்ரைட்டா காலேஜ் வந்துடு.
சரி ஓகே.